சொல்ல போனா சாருக்கு என்ன யாருன்னே தெரியாது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து சரவணா மீனாட்சியோட கிளிப்பிங்ஸ் எல்லாம் அனுப்புறேன். சார் நான் தான் இது பாருங்க, நான் ஓரளவுக்கு நடிப்பேன் அப்படி. அப்படியா மேடம், சரி ஓகே அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு அவங்களுக்கு, ஓகே ஓரளவுக்கு நடிக்கிறாங்க இவங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப நாள் ஆச்சு யாரோ இந்த மாதிரி பெருமையா பேசி. ஏன்னா வாழ்த்துறது இப்பெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ ரொம்ப thank you. I felt I touch it, it's very touching.
So ஆரம்பத்துல சரவணன் மீனாட்சியில பார்த்த அந்த சாஃப்டான கியூட்டான rachitha mahalakshmi நினைச்சீங்களா? ரச்சிதாடா அப்படின்ற அளவுக்கு ரக்கடான ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. இந்த படத்துல மட்டும் இல்ல, எப்ப அவங்க வந்து வெளித்திரையில கால் பதிச்சாங்களோ அப்பத்துல இருந்து ஒவ்வொரு படத்துலயும் ஒவ்வொரு விதமான கதாபாத்திரங்கள் தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருக்கீங்க. வாழ்த்துக்கள். ஏன்னா ஒவ்வொரு படத்துலயும் வித்தியாசமான உங்களுடைய நடிப்பை வந்து பார்க்க முடியுது. அந்த வகையில இந்த படத்துலயுமே எக்ஸ்ட்ரீம்லயுமே சூப்பரான பர்ஃபார்மன்ஸை வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ படங்கள்ல வந்து பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாம ரியல் லைஃப்ல வந்து யங்ஸ்டர்ஸ் உடைய இன்ஸ்பிரேஷனா நீங்க இருக்கீங்க. உங்களை பல பேர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. மிக சிறந்த வாழ்த்துக்கள். மிக சிறந்த நடிகை rachitha mahalakshmi அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you for this lovely words. Actually ரொம்ப நாள் ஆச்சு யாரோ இந்த மாதிரி பெருமையா பேசி. ஏன்னா வாழ்த்துறது இப்பெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ ரொம்ப thank you. I felt I touch it, it's very touching. So okay, first of all இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்? நம்ம டைரக்டர் சார்ல இருந்தே ஆரம்பிச்சிடலாம். எக்ஸ்ட்ரீம் படம். அப்போதான் bigg boss முடிச்சுட்டு வர நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும்ல. சரி ஓகே, நம்மளும் ஏதோ பெரிய சாதனை பண்ணி வந்திருக்கோம், படங்கள் நிறைய அப்படியே குவிக்கும் நம்மள அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இருக்கும்போது எனக்கு சார் ஃபோன் பண்றாரு. மேடம் இந்த மாதிரி ஒரு படம் இருக்கு, நாங்க எக்ஸ்ட்ரீம்னு சொல்லிட்டு ஒரு இது பண்றோம், ஒரு காப் ரோல். சொல்ல போனா சாருக்கு என்ன யாருன்னே தெரியாது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து சரவணா மீனாட்சியோட கிளிப்பிங்ஸ் எல்லாம் அனுப்புறேன். சார் நான் தான் இது பாருங்க, நான் ஓரளவுக்கு நடிப்பேன் அப்படி. அப்படியா மேடம், சரி ஓகே அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு அவங்களுக்கு, ஓகே ஓரளவுக்கு நடிக்கிறாங்க இவங்கன்னு சொல்லிட்டு. ஸோ லுக் டெஸ்ட் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் நிறைய மெனக்கட்டு. He's very much particular. Like ஒரு ஆர்டிஸ்ட் நீ எப்படி இருந்தா என்ன, எனக்கு நீ வந்து நடி அப்படிங்கிறது இல்லாம எனக்கு இப்படிதான் வேணும், நீங்க ட்ரிம்மா இருக்கணும், நீங்க வந்து பாடி வைஸா இருக்கட்டும், இல்ல உங்க ஆட்டிடியூட் வைஸா இருக்கட்டும், எல்லாமே எனக்கு இதுதான் வேணும்னு சொல்லி வேலை வாங்கின ஒரு டைரக்டர். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவங்க கூட ஒர்க் பண்றதுல. அண்ட் இந்த படத்துல மெயினா நான் ரொம்ப வியந்து பார்த்ததுன்னா சிவம்.
அந்த பர்சன் வந்து ஆரம்பிச்ச நாள்ல இருந்து முடியிற வரைக்குமே அவங்களோட 200% இந்த படத்துக்கு கொடுத்து அவங்க வேலை பார்த்துருக்காங்க. ஸோ அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ ஒரு படத்துக்கு நமக்கு வந்து தியேட்டர்ஸ் கிடைக்காது, சிக்கனம் பண்ணி நாங்க வந்து ஷூட் பண்ணியிருக்கோம் 25 நாள், எல்லாமே அவ்வளோ உண்மை. எங்கெங்க செலவு பண்ணணுமோ அங்கங்கெல்லாம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டுமே செலவு பண்ணி இப்படி ஒரு படத்தை எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்துல எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ அந்த விஷயத்துல சிவம் அண்ட் ராஜ்வேல் சார், நீங்க டீம் அப்பா இப்படியே இருங்க, இப்படியே ஒரு ப்ரொடியூசர்ஸுக்கு ஒரு நல்ல நல்ல படங்களை கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லா டீம் அப் பண்ணியிருக்காங்க. அண்ட் ட்ரெய்லர் டீசர்ஸ் பார்க்கும்போது தான் நானே வந்து வாவ் அப்படின்னு நினைச்சது வந்து மியூசிக்னு சொல்லுவேன். Phenomenal your seriously. Teaser வந்து நான் நிறைய பேருக்கு அனுப்பும்போது கூட எல்லாரும் ஃபர்ஸ்ட் சொன்னது மியூசிக். மியூசிக்கு தான் டக்குன்னு கேட்சியா இருக்கு. So you have done a phenomenal work and editing also sir, அமேசிங்கா இருக்கு. சத்தியமா சொல்லணும்னா நான் இந்த படத்துல நடிக்காம இருந்திருந்தாலும் நான் இந்த படத்தை நான் இதே அளவுக்கு நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்க முடியும்னு எனக்கு தோணுது சார். Because இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்றது, இவ்வளோ ப்ரொஃபஷனலா இவ்வளோ பேஷனேட்டா ஒரு படத்தை நீங்க எடுத்துட்டு அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு நாளும் நாங்க கூட இருக்கிறவங்க தான் பாத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த படம் கண்டிப்பா வெற்றி பெறும் சார், மனமார்ந்து வாழ்த்துறேன். இந்த படம் கண்டிப்பா வெற்றி பெறும். அண்ட் இங்க பாத்துட்டு இருக்க எல்லா மீடியால உட்காந்து நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய ப்ரொடியூசர்ஸ் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு பேஷனேட் டைரக்டர் வேணும், ஒரு பேஷனேட் ஃபிலிம் மேக்கர் வேணும், இந்த மாதிரி கரெக்டா நினைச்சதை நினைச்சபடி எடுக்கிற மாதிரி ஒரு டைரக்டர் வேணும்னா கண்டிப்பா இங்க இருக்காங்க, பாத்துருங்க. So he'll make it happen. So <laughs> எனக்கு இந்த படத்துல வாய்ப்பு கொடுத்து வேலை வாங்கி இருக்கிறதுக்கும் நன்றி சார். <laughs> நிறைய படங்கள்ல நடிக்கலாம். I mean we can work more. Thank you so much. And எல்லா மீடியா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த படத்தை பத்தி நிறைய நீங்க தான் சொல்லணும். Because இப்போ வந்துட்டு இருக்கிற படங்கள் வந்து நல்லா இல்ல, பெரிய பெரிய பட்ஜெட் படம் வருது நல்லா இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்றதை விட இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு படத்தை பார்த்துட்டு நீங்க சாட்டிஸ்பாக்சனோட போலாம். சோ இந்த மாதிரி படத்துக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, நன்றி.
Thank you Rachitha, thank you so much.
ஒன்றும் இல்லை, இங்க இருக்கிற மீடியா பர்சன்ஸுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். எல்லா படத்துக்கும் நார்மலா எழுதுற மாதிரி இல்லாம இந்த படம் ஆக்சுவலாவே உண்மையாவே நல்லா இருக்கு. ஒரு நான் லீனியர் சப்ஜெக்ட். அந்த நான் லீனியர் சப்ஜெக்டை வந்து கொஞ்சம் நீங்க எக்ஸாஜுரேட் பண்ணி எழுதுனாலும் ஓகே, இல்ல நீங்க உங்க ட்ரெய்லர் பார்த்த உடனே உங்களுக்கு தோணுன விஷயம் நீங்க எழுதுனாலும் ஓகே. ஏன்னா பெரிய பெரிய படங்கள் வருது நல்லா இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணி போயிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி படம் ரொம்ப பேஷனேட்டா எடுத்திருக்கிற படம் நல்லா ஓடணுங்கிறது எங்களோட ஆசை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
நிச்சயமா அதை நீங்க பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையில ஒரு சின்ன கேக் கட்டிங் ஈவெண்ட் இப்போ வந்து நடக்க இருக்கு. அப்படியே கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, கேக்லாம் தயாராகவே இருக்கு.
பரோட்டா முருகேசன் சார் மேலே வாங்க, வாங்க நீங்க வாங்க. ராஜகுமாரி செவந்தி வாங்க. ஏன்னா இந்த படத்துல இவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க, சரிதானே? வாங்க. அவங்களாம் இந்த இடத்துல நான் கௌரவப்படுத்துறோம். சார் நீங்க வாங்க சார், ரவி சார் வாங்க. சில பேரை நான் விட்டுருக்கலாம், சாரி. நான் சில பேரை விட்டுருந்தா சாரி, என்னுடைய கொஞ்சம் எமோஷனல் அப்படியே விட்டேன், மன்னிச்சிருங்க. Okay, thank you.
தூவல் படத்துடைய சக்சஸ்
தூவல் படம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதோட கேக் கட்டிங் தான். ஒரே ஒரு நிமிஷம். தூவல் படம் சக்ஸஸ்க்கு எங்களோட சார்பாக, ப்ரொடியூசரோட சார்பாக டைரக்டருக்கு வந்து ஒரு சின்ன பரிசு கொடுக்குறோம். ஸோ இது ரொம்ப பெரிய சர்ப்ரைஸாக இருக்கும்னு நினைக்கிறேன் டைரக்டருக்கு. ஸோ
என்ன தெரியுங்க அந்த பரிசு என்ன?
தூவல் படம் ப்ரொடியூசர் சார்பாக ஒரு சின்ன கிஃப்ட் டைரக்டருக்கு, ஸோ ராஜவேல் கிருஷ்ணா சாருக்கு. So congrats sir.